அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Adda247 Tamil and this is Madan Raj on behalf of Adda247 Tamil. So நான் என்ன கிளாஸஸ் வந்துட்டு ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, civil engineering streams classes for RRB JE and TNPSC, சரிங்களா? ரெண்டையுமே வந்துட்டு சிவில் இன்ஜினியரிங் ஸ்ட்ரீம் கிளாஸஸ்க்கான வீடியோஸ் வந்துட்டு நான் கொடுத்துட்ருக்கேன். இதுக்கு முன்னாடி ஒரு 8 வீடியோ கிட்ட கொடுத்துருக்கேன், சரிங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஷின் சால்வ் பண்ணது ப்ளஸ் டிரான்ஸ்போர்ட்டேஷன் இன்ஜினியரிங் அந்த மாதிரி வந்துட்டு வீடியோஸ் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு TNPSC CTS AE plus RRB JE இது மூணுத்தையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி வந்துட்டு ஒரு டாபிக் இன்ஜினியரிங் மெக்கானிக்ஸ் வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ இன்ஜினியரிங் மெக்கானிக்ஸில் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் ப்ளஸ் எந்தெந்த கொஷின்ஸ் வந்து இந்த மூணு டாபிக்கு வந்துட்டு முக்கியமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரிப்பீட்டட் கொஷின்ஸ், இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் அது எல்லாமே எடுத்து ஒரு சின்ன வீடியோவாக வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஓகே, ஸோ வீடியோ வந்துட்டு பாருங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையா அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. Okay, if you like the video, video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க. If you think this video's worth, இந்த கண்டென்ட் வந்துட்டு ஒர்த்தாக இருக்குது, இன்னொரு நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா please do share this video. So அது இல்லாமல் வந்துட்டு நம்ம சேனலில் Adda247 தமிழில் வந்துட்டு பொறியாளன் பேட்ச் வந்துட்டு போயிட்டு இருக்கு, சரிங்களா? பொறியாளன் batch for RRB JE 2024 இந்த இதுக்கான பொறியாளன் பேட்ச் போயிட்டு இருக்கு. CBT 1. So CBT 2க்கான கிளாஸஸ் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ண போறாங்க. ஓகே, ஸோ இதுக்கு உங்களுக்கு நீங்கள் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்கு. ஸோ நீங்கள் கால் பண்ணி கேட்டீங்க, அட்மிஷன் டீமுக்கு கேட்டீங்கன்னா they will give you the full details, சரிங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு சிவில் இன்ஜினியரிங்ல வந்துட்டு இன்ஜினியரிங் மெக்கானிக்ஸ். ஸோ இன்ஜினியரிங் மெக்கானிக்ஸ்னு சொல்றதை விட வந்துட்டு ஸ்ட்ரென்த் ஆஃப் மெட்டீரியல்ஸ்னே சொல்லலாம். Okay, so it is a combination of engineering mechanics and mechanics of solids இன்னைக்கு நம்ம பார்க்க போறது, சரிங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் 2023, ஓகேங்களா? ஸோ வீடியோக்குள்ளார போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஷின் வந்துட்டு strain in a direction of right angles to the direction of the applied force is known as. அதாவது ஸ்ட்ரெயின் ஒரு டைரக்ஷன், அதாவது ஃபோர்ஸ் அப்ளை பண்றோம்ல, ஃபோர்ஸ் அப்ளை பண்றதுக்கு ரைட் ஆங்கிள்ஸ்ல வந்துட்டு ஸ்ட்ரெயின் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. லீனியர், லேட்ரல், வால்யூமெட்ரிக் ஸ்ட்ரெயின் இல்லைன்னா ஷியர் ஸ்ட்ரெயின். ஸோ ஜென்ரலாக வந்துட்டு இது பார்த்தோம், லீனியர் ஸ்ட்ரெயின், லேட்ரல் ஸ்ட்ரெயின்னா என்ன அப்படின்னா வந்துட்டு ஸோ இது வந்துட்டு ஒரு சர்க்குலர் பார், சரிங்களா? இது சர்க்குலர் பார். ஸோ இதில் வந்துட்டு டென்சைல் ஃபோர்ஸ், இந்த பிங்கிற டென்சைல் ஃபோர்ஸ் வந்துட்டு கொடுக்குறாங்க ரெண்டு சைடுமே. ஓகே, ஜஸ்ட் இது நம்ம ஒரு அவுட்லைன் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, டென்சைல் ஃபோர்ஸ் அதாவது இழுக்கிறாங்க, இந்த சைடு இழுக்கிறாங்க, இந்த சைடு இருக்காங்க. அப்போ அந்த பார் என்ன ஆகும் அப்படின்னா இந்த பார் எலாங்கேட்ஸ். ஸோ இதில் லென்த் பார்த்தீங்கன்னா இதில் எல், ஃபர்ஸ்ட் இதில் எல்லுன்னு இருக்குன்னா ஸோ இதில் வந்துட்டு ஒரு டெல்டா எல், சரிங்களா? இதுதான் வந்துட்டு எலாங்கேஷன், சரிங்களா? நம்ம இன்ஜினியரிங் மெக்கானிக்ஸில் படிச்சிருப்போம், எலாங்கேஷன் வந்துட்டு கண்டுபிடிப்போம், சரிங்களா? ஸோ எலாங்கேஷன் வந்துட்டு so delta L, L plus, இப்போ அந்த டோட்டல் டிஸ்டன்ஸ் வந்துட்டு L plus delta L. So இதான் வந்துட்டு ஒரு டென்சைல் ஃபோர்ஸ்னால வந்துட்டு அங்கே ஏற்படக்கூடிய சேஞ்ச், சரிங்களா? என்ன ஆகும் அப்படின்னா லென்த் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகும், லென்த் இன்க்ரீஸ் ஆகும், டயமீட்டர் வந்துட்டு உங்களுக்கு குறையும், சரிங்களா? இந்த டயமீட்டர் வந்துட்டு குறையும். This is because of the tensile force. Okay, so இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்துட்டு இதே மாதிரி ஒரு பார் வந்துட்டு கம்ப்ரசிவ் ஃபோர்ஸ். ஸோ இதே மாதிரி இங்க அழுத்துச்சு அப்படின்னாலும் வந்துட்டு என்ன ஆகும் அப்படின்னா வந்துட்டு லென்த் வந்துட்டு கம்மியாகும், டயமீட்டர் வந்துட்டு உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். ஸோ வைஸ் வர்சா அது மாதிரியே வரும். ஸோ இதான் வந்துட்டு ஜென்ரல் இது, சரிங்களா? ஜென்ரல் எக்ஸ்பிளனேஷன். ஒரு டென்சைல் ஃபோர்ஸ், ஒரு கம்ப்ரசிவ் ஃபோர்ஸ் ஒரு பாடியில் ஆக்ட் ஆச்சுன்னா என்ன ஆகும் அப்படிங்கிறதுக்கான ஜென்ரல் எக்ஸ்பிளனேஷன். இதுல நம்ம ஸ்ட்ரெயின் எப்படி நம்ம என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும். Every direct stress is accompanied by a strain in its own direction. It is known as linear strain. So இந்த டைரக்ஷன்ல இப்போ இங்க P இருக்கா, இந்த டைரக்ஷன்லயே வந்துட்டு உங்களுக்கு ஸ்ட்ரெயின் வரும். இதோடைய, அதாவது P இந்த சைடு இருக்குன்னா இந்த டைரக்ஷன்லயே உங்களுக்கு ஸ்ட்ரெயின் வரும். ஸோ அதே டைரக்ஷன்ல எந்த டைரக்ஷன்ல ஃபோர்ஸ் கொடுக்குறாங்களோ அதே டைரக்ஷன்ல உங்களுக்கு ஸ்ட்ரெயின் வந்துச்சு அப்படின்னா it is known as linear strain. Suppose இந்த இப்போ இங்க ஹரிசான்டலா உங்களுக்கு P இங்க இருக்கு, இந்த ரெண்டு சைடுமே. இதுக்கு ஆப்போசிட்டா இந்த சைடு இந்த ரைட் ஆங்கிள் வந்துட்டு உங்களுக்கு ஸ்ட்ரெயின் டெவலப் ஆச்சு அப்படின்னா that is known as lateral strain, சரிங்களா? லேட்டரல் ஸ்ட்ரெயின் இந்த ஃபோர்ஸ்னால, சரிங்களா, either tensile or compressive force, இந்த ஃபோர்ஸ்னால உங்களுக்கு டெவலப் ஆகக்கூடிய ஒரு ஸ்ட்ரெயினுக்கு பேரு லீனியர் ஸ்ட்ரெயின் ஜென்ரலா, அதாவது அதே டைரக்ஷன்ல போறது. அதுக்கும் ஆப்போசிட் டைரக்ஷன்ல ரைட் ஆங்கிள்ஸ்ல போறது தான் வந்துட்டு லேட்டரல் ஸ்ட்ரெயின். ஸோ இங்க கொஸ்டின் என்ன? Strain in direction of right angles to the direction of applied force is known as lateral strain. So same direction அப்படின்னு கேட்டா வந்துட்டு linear strain, சரிங்களா? Linear strain. So இந்த மாதிரி தான் இருக்கும். லாங்கிடியூட்னல் ஸ்ட்ரெயின் அப்படின்னா இந்த சைடு இழுக்கிறது, சரிங்களா? அதே லேட்டரல் ஸ்ட்ரெயின்னா இந்த இது. ஸோ பாய்சன்ஸ் ரேஷியோ அதை தான் வந்துட்டு கொடுப்பாங்க. Lateral strain by longitudinal strain தான் வந்து பாய்சன்ஸ் ரேஷியோ. இது ஜென்ரலாக தெரிஞ்சுக்கணும். Second, unit of strain is. So ஸ்ட்ரெயினுக்கான unit என்ன அப்படின்னா வந்துட்டு strain is a dimensionless quantity. So ஸ்ட்ரெயினுக்கு வந்துட்டு யூனிட் கிடையாது. ஸோ ஆப்ஷன் 3 இங்கே நில், அதுதான் வந்துட்டு ஆப்ஷன், சரிங்களா? நில் தான் வந்துட்டு option. Okay, unit of strain is nil. Two shafts, one solid and other hollow, are made of the same materials and are having same length and weight. The hollow shaft are compared to the hollow shaft as compared to the solid shaft is. So இதோட ஸ்ட்ரென்த்தை வந்துட்டு கம்பேர் பண்றாங்க. எது ஸ்ட்ராங்கா இருக்கு, ஹாலோ ஷாஃப்ட் கம்பேர் இதா இருக்கா இல்ல சாலிட் ஷாஃப்ட் அப்படின்னு ரெண்டு ஷாஃப்ட் எடுத்துக்கிறாங்க, சரிங்களா? இதே மாதிரியே தான் இங்க எடுத்துக்கிட்ட மாதிரியே தான் வந்துட்டு ரெண்டு பார், சரிங்களா? ஷாஃப்ட் ஒன்னு வந்துட்டு இந்த மாதிரி சாலிடா ஃபுல்லா இருக்கு, இன்னொன்னு வந்துட்டு இதுக்குள்ளாரையும் ஒரு ஹோல் இருக்கு. ஸோ உள்ளார ஒரு ஓட்டை வச்சு என்னது, ஸோ ஹாலோ ஷாஃப்டா இருக்கு ரெண்டு, சரிங்களா? ரெண்டு எடுத்து இது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்றாங்க. ஜென்ரலா இந்த ஹாலோ ஷாஃப்ட் சாலிட் ஷாஃப்ட்டுக்கான கொஷின்ஸ் வந்துட்டு நிறைய, இதுக்கான டிஃபரன்சியேஷன் நம்ம தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஸோ ஹாலோ ஷாஃப்ட்ல என்ன இருக்குன்னா வந்துட்டு has a hole at the center. So throughout the length, சரிங்களா? த்ரூ அவுட் the length நம்ம சிம்பிள் எக்ஸாம்பிள்னா நம்ம ஒரு புல்லாங்குழல் எடுத்துக்கலாம், சரிங்களா? புல்லாங்குழல் வந்து த்ரூ அவுட் லென்த் இருக்கும். இல்லைன்னா வந்துட்டு போக ஊதாங்கோல் இருக்குல்ல, ஸோ இந்த அடுப்புல வைக்கும் போது ஊதுவாங்கல்ல, ஸோ அதை எடுத்துட்டீங்கன்னா த்ரூ அவுட் the length பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஹோலா இருக்கும். சாலிட் ஷாஃப்ட் அப்படின்னா வந்துட்டு ஒரு இரும்பு பார், சரிங்களா? ஒரு பார் வந்துட்டு எடுத்துக்கலாம். Okay, that is known as solid shaft. So இதில் ஹோல் இருக்கும், இதில் ஹோல் இருக்காது, சரிங்களா? For the same outer dimensions a hollow shaft has a less weight than. So இது வந்துட்டு ஹாலோ ஷாஃப்ட்டை வந்துட்டு வெயிட் கம்மியாக இருக்கும், சாலிட் ஷாஃப்ட் வந்துட்டு வெயிட் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. So for the same weight per unit length, the hollow shaft has high moment of inertia. So இந்த ஹாலோ ஷாஃப்ட்ல moment of inertia அதிகமாக இருக்கும் when compared to solid shaft. The hollow shaft with the same weight per unit length bears maximum torque. அதே மாதிரி இது maximum torque. Torqueனா என்ன? அந்த turning force. So அந்த maximum torque வந்துட்டு இந்த hollow shaft வந்து bear பண்ணும். அதே வந்துட்டு solid shaft இது withstand பண்ணாது. For the same weight, fifth point, for the same weight per unit length, the hollow shaft bears more bending load than solid shaft. So ரெண்டு இதில் கம்பேர் பண்ணும்போது எது பெண்டிங் வந்துட்டு அதிகமாக, பெண்டிங் லோடை வந்துட்டு அதிகமாக கேரி பண்ணும் அப்படின்னா வந்துட்டு ஹாலோ ஷாஃப்ட் வந்துட்டு பெண்டிங் லோடை அதிகமாக கேரி பண்ணும், அதை சாலிட் ஷாஃப்டை கம்பேர் பண்ணும்போது. ஸோ நீங்கள் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஹாலோ ஷாஃப்ட் வந்துட்டு நம்ம என்னதான் வந்துட்டு அது உள்ளார ஹாலோவாக இருக்கு நம்ம நினைப்போம் சாலிட் தான் வந்துட்டு ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்குன்னு, பட் அது கிடையாது. ஹாலோவில் தான் வந்துட்டு it bears moment of inertia அதிகமாக வந்துட்டு பியர் பண்ணுறது அதுதான், டார்க்கை வந்துட்டு அதிகமாக பியர் பண்ணுறது அதுதான், அதே மாதிரி பெண்டிங் லோடையும் வந்துட்டு அதிகமாக பியர் பண்ணுறது அதான். ஸோ ஹாலோ ஷாஃப்ட் சாலிட் ஷாஃப்ட்ல அதிகமாக ஸ்டிஃபராக இருக்கிறது, சரிங்களா? Weight per length are stiffer than the solid shaft. ஸ்டிஃபாக இருக்கிறது வந்துட்டு அதுவும் வந்துட்டு ஹாலோ ஷாஃப்ட் தான். Natural frequency for the hollow shaft is higher than the solid shaft. So ஜென்ரலாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா சாலிட் ஷாஃப்டை விட இந்த ஹாலோ ஷாஃப்ட் தான் வந்துட்டு எல்லாத்துலேயும் பெட்டர், சரிங்களா? ஸோ ஸ்டிஃப்னஸ் இதில் தான் அதிகமாக இருக்குது அப்படிங்கும் போது ஸோ ஹாலோ ஷாஃப்ட் தான் ஸ்ட்ராங்காக இருக்கும். Hollow shaft is stronger than the solid shaft. So நம்ம கொஷினுக்கு வரலாம். Hollow shaft as compared to the solid shaft is more strong, சரிங்களா? ஆப்ஷன் சி மோர் ஸ்ட்ராங், சரிங்களா? மோர் ஸ்ட்ராங். இந்த கேள்வியெல்லாம் ப்ரீவியஸ் இயர் இதெல்லாம் வந்திருக்கு. Okay, for point loads on a cantilever beam shear force diagram shows. So point லோடுக்கு கேன்டிலிவர், சரி, அதாவது கேன்டிலிவர்ல வந்துட்டு ஒரு பாயிண்ட் லோடு இருக்கு அப்படின்னா அதோட ஷியர் ஃபோர்ஸ் டயக்ராம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இன்க்ளைன்டு ஸ்ட்ரைட் லைனா, ஹரிசாண்டல் ஸ்ட்ரைட் லைனா, இன்க்ளைன்ட் அண்ட் ஹரிசாண்டல் ஸ்ட்ரைட் லைன்ஸா அப்படின்னு. ஸோ இதுதான் வந்துட்டு கேன்டிலிவர், சரிங்களா? இங்கே வந்துட்டு ஒரு பாயிண்ட் லோடு, இந்த டபிள்யூங்கிற பாயிண்ட் லோடு பி கிட்ட வருது. ஸோ இதுக்கான ஷியர் ஃபோர்ஸ் டயக்ராம் இதுதான், சரிங்களா? ஷியர் ஃபோர்ஸ் டயக்ராம் வந்துட்டு இதுதான். ஸோ இந்த இது பார்த்தீங்கன்னா அப்படியே வந்துட்டு ஹரிசாண்டலாக வந்துட்டு ஸோ ஹரிசாண்டலாக வந்துட்டு இருக்கும், சரிங்களா? இதான் வந்துட்டு பேஸ் லைன், சரிங்களா? பேஸ் லைனுக்கு அப்படியே ஹரிசாண்டலாக உங்களுக்கு வரும் ஷியர் ஃபோர்ஸ், சரிங்களா? அதே பெண்டிங் மூமெண்ட் பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு நமக்கு பெண்டிங் மூமெண்ட் வந்துட்டு ஜென்ரலாக பெண்டிங் மூமெண்ட் என்ன அப்படின்னா வந்துட்டு இங்க மொமெண்ட் வந்துட்டு எங்க கிரியேட் ஆகும் அப்படின்னா வந்துட்டு இந்த ஃபிக்ஸட் எண்ட்ல தான் வந்துட்டு பெண்டிங் மூமெண்ட் வந்துட்டு கிரியேட் ஆகும் உங்களுக்கு, சரிங்களா? மொமெண்ட் வந்துட்டு பெண்டிங் கிரியேட் ஆகிறது இந்த இடத்துல, இதுக்கான ஆப்போசிட் மொமெண்ட் கிரியேட் ஆகிறது ஃபிக்ஸட் எண்ட்ல தான் கிரியேட் ஆகும். இங்க போக போக ஜீரோ ஆயிரும். ஓகே, ஸோ இந்த கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா for point load some cantilever shear force diagram தான் கேட்குறாங்க. Horizontal straight line. So இதுக்கு பேசிக் ஏற்ற மாதிரி ஹரிசாண்டல் ஸ்ட்ரைட் லைன் அதான் வந்துட்டு bending moment diagram.
Okay. Moment of inertia of a circular section about the axis perpendicular to the section. சரிங்களா? இதுக்கு அதாவது ஒரு சர்க்குலர் செக்ஷனுக்கு வந்துட்டு மொமெண்ட் ஆஃப் இனர்ஷியா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ சர்க்குலர் செக்ஷனுக்கு ஜென்ரலாக என்ன அப்படின்னா வந்துட்டு pi d power 4 divided by 64 தான். சரிங்களா? ஸோ இதுக்கு ஒரு சின்ன டெரிவேஷன் வந்துட்டு இருக்கு. சென்ட்ராய்டு வச்சிருப்பாங்க. சரிங்களா? ஸோ சென்ட்ராய்டு வச்சு ஐபி கண்டுபிடிப்பாங்க. ஐபி is equal to வந்துட்டு ஐபி தான் வந்துட்டு polar moment of inertia. So அதை வச்சு ஐஎக்ஸ்எக்ஸ் ஐஒய்ஒய்னு கண்டுபிடிப்பாங்க. அதாவது செக்ஷன் எக்ஸ், அதாவது எக்ஸ் எக்ஸ் ஒய் ஒய்னு ரெண்டு செக்ஷன் இது பிரிப்பாங்க. சர்க்கிளை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி பிரிச்சாலுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால 2 IXX அது ரெண்டுமே ஒன்று தான். அப்போ 2 இன்ட்டு ஐஎக்ஸ்எக்ஸ்னு வந்துடும். ஸோ ஐஎக்ஸ்எக்ஸ் வந்துட்டு ஏற்கனவே சிம்பிளிஃபை பண்ணி வந்துட்டு கண்டுபிடிச்சு வச்சிருப்பாங்க. ஓகே, ஸோ ஐஎக்ஸ்எக்ஸ் என்னன்னா IP by 2. So IXX வந்துட்டு ஐபி வந்துட்டு pi d power 4 divide by 32 into 2. So இதுக்கான ஒரு சின்ன டெரிவேஷன் தான் அது. ஸோ இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் மக்கப் பண்ணி வச்சுட்டாலே வந்துட்டு போதும். Moment of inertia for rectangle, for triangle, for circular section, I section, இந்த மாதிரி முக்கியமாக ஒரு 5 இது இருக்கு. ஸோ இந்த 5 இதுக்கும் நீங்கள் ஜஸ்ட் மனப்பாடம் பண்ணி வச்சுட்டீங்கனாலே வந்துட்டு போதும் இந்த இதுக்கெல்லாம். ஓகே, இல்லை நீங்கள் டெரிவேஷன் எனக்கு ஈஸியாக இருக்குது சார், டெரிவேஷன் நான் இது பண்ணிக்கிறேன் அப்படின்னா it is up to you. Okay, so pi d power 4 divided by 32 64 is the answer. So option D, pi d power 4 divided by 64. Okay. The section modulus of a hollow rectangular section is. So hollow rectangular section ஓட வந்துட்டு இது செக்ஷன் மாடுலஸ் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ அது வந்துட்டு Z section modulus நம்ம என்ன டினோட் பண்ணுவோம் அப்படின்னா வந்துட்டு இசட்ல டினோட் பண்ணுவோம். Okay, IXX divided by Y formula. சரிங்களா? IXX divided by Y. So IXX வந்துட்டு 1/12 B d cube divided minus B, so அதாவது small b d cube. So hollow ஏன்னா வெளியே ஒரு ரெக்டாங்கிள் ஏரியா இது இருக்கும், உள்ளார ஒரு இது இருக்கும். சரிங்களா? அவுட்டர் இது மைனஸ் இன்னர் இது. சாரி, ஓகே, அதான் வந்துட்டு இதோட ஜென்ரல் ஃபார்முலா. ஸோ அதை வச்சு BD cube minus BD cube 1/12 divided by d by 2. சரிங்களா? ஸோ இதுக்கும் ஒரு சின்ன இது டெரிவேஷன் இருக்கு. சரிங்களா? இது வந்துட்டு இந்த இன்ஜினியரிங் மெக்கானிக்ஸ்ல சென்ட்ராய்ட்ஸ் அப்படிங்கிற யூனிட்ல ஒரு சின்ன பார்ட்டா வரும். ஸோ ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா BD capital BD cube minus small bd cube divide by 6d. So answer is by 6dனா option A. Okay, option A. In theory of simple bending, bending stress is inversely proportional to the bending. அதாவது theory of simple bendingல bending stress எதுக்கு proportional அப்படின்னு கேக்குறாங்க. ஓகே, ஸோ ஒரு simple bending theory என்ன அப்படின்னா வந்துட்டு if a length of a beam is subjected to a constant bending moment. So இது ஒரு beam, இந்த beamல ஒரு பாயிண்ட்ல கான்ஸ்டன்டா வந்துட்டு bending moment subject கான்ஸ்டன்டா ஒரு bending moment கொடுக்குறோம் அண்ட் shear force வந்து கிடையாது அப்படின்னா அந்த கண்டிஷன்ல என்ன ஆகும்னா then the stress will be set up in the beam due to the bending moment only and the beam is said to be under pure bending. எந்த ஒரு பீம்ல கான்ஸ்டன்டா பெண்டிங் மூமெண்ட் கொடுக்குறோம் அங்க ஸ்ட்ரெஸ் கிடையாது, சாரி ஷியர் ஃபோர்ஸ் வந்துட்டு கிடையாது. ஷியர் ஃபோர்ஸ் இல்லாதப்ப வெறும் பெண்டிங் மூமெண்ட் மட்டும் இருக்கலாம், அதான் வந்துட்டு பியூர் பெண்டிங் அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. சரிங்களா? இந்த பியூர் பெண்டிங்ல 3 லேயர், லேயர் வந்துட்டு நிறைய கொடுத்துருப்பாங்க. ஒன்று neutral layer, radius of curvature, சரிங்களா? இது எவ்வளோ இதாகுதோ இது ரேடியஸ் ஆஃப் கர்வேச்சர். அப்புறம் நியூட்ரல் ஆக்சஸ், அந்த நியூட்ரல் லேயருக்கு கீழே இருக்கிறது நியூட்ரல் ஆக்சஸ் அப்படின்னா நிறைய பிரிச்சிருப்பாங்க. அது நமக்கு தேவையில்லை. பியூர் பெண்டிங் அப்படின்னா ஷியர் ஃபோர்ஸ் அங்கே இருக்காது, வெறும் பெண்டிங் மூமெண்ட் மட்டும் இருக்கும். ஸோ அந்த கண்டிஷன்ல வந்துட்டு பெண்டிங் ஈக்குவேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஈக்குவேஷன் வந்துட்டு சொல்லுவோம். என்னன்னா M by I is equal to sigma by Y is equal to E by R, சரிங்களா? Is equal to E by R. So இதான் வந்துட்டு அந்த ஈக்குவேஷன். எம்னா வந்துட்டு மொமெண்ட் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ், ஐனா moment of inertia, so sigma அப்படின்னா வந்துட்டு பெண்டிங் ஸ்ட்ரெஸ், ஒய்னா வந்துட்டு distance of point from neutral axis, so ஈனா வந்துட்டு மாடுலஸ் ஆஃப் எலாஸ்டிசிட்டி, இல்லைனா வந்துட்டு யங்ஸ் மாடுலஸ் அப்படிங்களா, ஆர் வந்துட்டு ரேடியஸ் ஆஃப் கர்வேச்சர். ஓகே, நம்ம கொஸ்டின் என்ன? Bending stress is inversely proportional to bending stress வந்துட்டு ரேடியஸா, ஸ்ட்ரெயினா, இல்லை டிஸ்டன்ஸ் ஆஃப் the பாயிண்டா, பிரெத்தா, இன்வெர்ஸ்லி எது கூட ப்ரொபோஷனல் அப்படின்னு கேட்குறாங்க, சரிங்களா? ஸோ பெண்டிங் ஸ்ட்ரெஸ் அப்படின்னா வந்துட்டு சிக்மா. ஓகே, சிக்மா வந்துட்டு எது எது கூடலாம் இன்வெர்ஸாக வந்துட்டு ப்ரொபோஷனலாக இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு மொமெண்ட் ஆஃப் இனர்ஷியா, இன்னொன்று வந்துட்டு ஒய் என்னது distance of the point from neutral axis, இன்னொன்று வந்துட்டு R. So is equal to sigma is equal to 1 by R. இதுதான் இந்த இதுதான் வரும். So sigma is equal to 1 by R, ரைட்டா? இது வந்துட்டு சிக்மா பை ஒய்னு வந்துருச்சு. அதனால வந்துட்டு டிஸ்டன்ஸ் ஆஃப் the point வராது, சரிங்களா? இன்னொன்று மொமெண்ட் ஆஃப் இனர்ஷியா இங்கே கொடுக்கல, ஸோ I வந்துட்டு கொடுக்கல. அப்போ வந்துட்டு stress is directly proportional to, sorry, inversely directly proportional, inversely proportional to R radius, சரிங்களா? ரேடியஸ்க்கு தான் வந்துட்டு இது வந்துட்டு பெண்டிங் ஸ்ட்ரெஸ் கொடுத்ததுனால வந்துட்டு இதே ஷாஃப்ட் கொடுத்து கேட்பாங்க இந்த மாதிரி ஈக்குவேஷன். அங்கே வந்துட்டு டார்ஷனல் ஈக்குவேஷன் அப்படின்னு சொல்லிட்டு வரும், சரிங்களா? So sigma is direct inversely proportional to 1 by R, சரிங்களா? Inversely proportional to 1 by R. So அங்கே வந்துட்டு ஒரு கான்ஸ்டன்ட் கொடுக்குறோம், அதான் வந்துட்டு இ. அப்போ இ பை ஆர் வரும் அப்படின்னு வரும். ஸோ சிக்மா ஆர், அப்போ இதுக்கு ஆன்சர் வந்துட்டு R. Distance of the point from neutral axis ஏன் கொடுக்கல அப்படின்னா வந்துட்டு இது டைரக்ட்லி ப்ரொபோஷனல் வந்துட்டு கிடையாது, சரிங்களா? It is the ratio of sigma by Y. அதனால தான் வந்துட்டு இங்க distance of the point from neutral axis வந்துட்டு ப்ரொபோஷனல், எய்தர் ஐயா இருக்கணும் இல்லைனா ஆரா இருக்கணும். Okay. The neutral axis of a section is an axis which the bending stress is zero. Neutral axis அப்படின்னா ஸோ இங்க பெண்டிங் இருக்கிறப்ப வந்துட்டு இந்த பீம்ல இருக்க காமனான ஆக்சிஸ், சென்டர்ல இருக்க ஆக்சிஸ் தான் வந்துட்டு நியூட்ரல் ஆக்சிஸ், சரிங்களா? ஸோ ஒரு பீம் இப்படி ஆகுது, ஸோ பீம் மேல லோட் வருது அப்படின்னா இதோட சென்டர் அந்த ரெட் கலர் லைன் இருக்குல்ல, this is known as neutral axis or neutral plane. So எப்பயுமே வந்துட்டு இந்த நியூட்ரல் ஆக்சிஸ்ல வந்துட்டு பெண்டிங் மூமெண்ட் ஜீரோ தான், பெண்டிங் ஸ்ட்ரெஸ் வந்துட்டு ஜீரோவாக தான் இருக்கும். நியூட்ரல் ஆக்சிஸ்ல எந்த சேஞ்சுமே வராது, ஓகேங்களா? ஒரு பெண்டிங் மூமெண்ட்ல நியூட்ரல் ஆக்சிஸ்ல எந்த சேஞ்சுமே வராது.
1 degree of twist of a shaft is equal to dash radian. Okay, so degree to radius, radians வந்துட்டு என்ன கன்வர்ஷன் அப்படின்னா வந்துட்டு degree into pi by 180 is equal to radians. Okay, இல்லைனா radians into 180 by pi is equal to degrees. So 360 degrees is equal to 2 pi radians. 180 degrees is equal to pi radians. இதான். So angle in radian is equal to angle in degree into pi by 180. So இதுதான் ஃபார்முலா. இங்க கொஷின்ல 1 டிகிரி ட்விஸ்ட் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப ஆங்கிள் ஆஃப் டிகிரி வந்துட்டு கொடுத்துருக்காங்க 1 டிகிரி. நம்ம ஆங்கிள் ஆஃப் டிகிரி இங்க இருக்கு. அப்போ 1 degree into pi by 180 போட்டோம்னா நமக்கு ஆங்கிள் இன் ரேடியன் வந்துடும். 1 into pi by 180னா pi by 180 தான் ஆன்சர். அப்ப pi by 180 option A. 1 degree twist அதான் இங்க இருக்கு. Degree into pi by 180 is equal to radian. So 1 டிகிரின்னு போட்டோம்னா pi by 180. Okay, 1 degree twist வந்துட்டு pi by 180. So இதை வச்சு நீங்க எத்தனை டிகிரி அவங்க கொடுத்தாலும் கண்டுபிடிச்சிடலாம். A diagram of a truss drawn to scale and marked with loads and supports reaction is known as space diagram. சரிங்களா? ட்ரெஸ்ஸை வந்துட்டு இந்த மாதிரி கொடுத்தாங்க அப்படின்னா இதான் வந்துட்டு ஸ்பேஸ் டயக்ராம். ஸோ இதில் ட்ரெஸ் எங்கெங்க இருக்கு, லோடு எங்கெங்க வருது, என்ன டிஸ்டன்ஸ், இதெல்லாம் மென்ஷன் பண்ணாங்கன்னா it is known as space diagram. சரிங்களா? Space diagram. If a number of members in a frame is more than 2j minus 3, then the frame is known as so redundant frame. சரிங்களா? Redundant frame. அதாவது n is equal to 2j minus 3, இதை தான் வந்துட்டு ஒரு பர்ஃபெக்ட் ஃப்ரேமோட ஈக்குவேஷன். சரிங்களா? பர்ஃபெக்ட் ஃப்ரேமோட ஈக்குவேஷன் வந்துட்டு n is equal to 2j minus 3. So இந்த ஈக்குவேஷனை வந்துட்டு இதாயிருச்சு, அந்த இது ஒபே பண்ணுச்சு அப்படின்னா it is known as a perfect frame. அது எது எது ஒபே பண்ணலையோ வந்துட்டு it is known as deficient ஃப்ரேம்னு sometimes சொல்லலாம். சரிங்களா? டெஃபிஷியன்ட் ஃப்ரேம் ஒரு டைப். ஓகே, மெயினா 2j minus 3 என்ன சொல்லுவாங்க, அதை ஒபே பண்ணலாம்னா it is known as redundant frame. சரிங்களா? Redundant frame. In a shaft the shear stress is not directly proportional to. So இந்த இடத்துல தான் வந்துட்டு நம்ம அங்கே பெண்டிங் ஈக்குவேஷன் போட்டோமா, அதே மாதிரி ஷாஃப்ட்ல வந்துட்டு நம்ம பார்க்கறது torsional equation. Tau max by R is equal to T by J is equal to G theta by L. So Tina வந்துட்டு டார்க்கு, Jனா வந்துட்டு polar moment of inertia, tau max வந்துட்டு shear stress, R வந்துட்டு radius, G வந்துட்டு shear modulus, theta வந்துட்டு angle of twist, L வந்துட்டு n length. Shear stress is not directly proportional to radius of shaft. First எடுத்துங்க. So radius of shaft வந்துட்டு இங்க இருக்கா, radius R. சரிங்களா? எங்க இருக்கு? ஸோ ஸ்ட்ரெஸ் வந்துட்டு இங்க இருக்கு. ஸ்ட்ரெஸ்ஸும் இதுவும் வந்துட்டு என்ன is not directly proportional. ஆமா, இது not directly proportional தான். நெக்ஸ்ட் ஆங்கிள் ஆஃப் ட்விஸ்ட். சரிங்களா? Angle of twist, angle of twist tau மேக்ஸும் இதுவும் ஆங்கிள் ஆஃப் ட்விஸ்ட்டும் இதே தான் இருக்கு. ஸோ இது வந்துட்டு டைரக்ட்லி ப்ரொபோஷனலாக வரும். Next length of the shaft L. So L இது வந்துட்டு இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனல். சரிங்களா? இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனல், இது வந்துட்டு இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனல், ஏன்னா எல் கீழே இருக்கு. So tau max is equal to G by L அப்படின்னா it is inversely proportional. Okay, inversely proportional கேட்டால் length of the shaft. Modulus of rigidity. So modulus of rigidity அப்படின்னா வந்துட்டு எங்க இருக்குங்க? ஸோ Shear modulus, சரிங்களா? ஷியர் மாடுலஸ்க்கு வந்துட்டு இது டைரக்ட்லி ப்ரொபோஷனல், சரிங்களா? இது டைரக்ட்லி ப்ரொபோஷனல், இது வந்துட்டு இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனல். ஸோ ஆன்சர் வந்துட்டு in a shaft the shear stress is not directly proportional to எதுக்கு அப்படின்னா வந்துட்டு லென்த் ஆஃப் the shaft, சரிங்களா? ஏன்னா லென்த் ஆஃப் the ஷாஃப்ட்டுக்கு இது inversely proportional. Okay, inversely proportional. So in a shaft the shear stress is not directly proportional to length of the shaft. Okay. Moment of inertia about horizontal centroidal axis XX for a rectangular plate of breadth 120 meter and depth 20 meter is equal to. So formula என்ன அப்படின்னா வந்துட்டு BD cube divided by 12 நம்ம முன்னாடியே பார்த்தோம், சரிங்களா? ரெக்டாங்கிளுக்கு வந்துட்டு ஹாலோ இதுக்கு வந்துட்டு capital BD cube minus small BD cube divided by 6D அப்படின்னு பார்த்தோம், சரிங்களா? ஜென்ரல் ஃபார்முலா வந்துட்டு BD cube divided by 12, சரிங்களா? IXXல வந்துட்டு BD cube divided by 12. இதே IYY அப்படின்னு இருந்துச்சுன்னா DB cube divided by 12 அப்படின்னு வரும். இங்கே கொடுத்துருக்கிறது பிரெத்து டெப்த் எல்லாமே எம்எம்ல கொடுத்துருக்காங்க. அப்போ 120 into D cube 20 into 20 into 20 divided by 12 போட்டோம் அப்படின்னா 9,60,000 divided by 12 அப்படின்னு போட்டோம்னா 80,000 வரும். ஸோ 80,000 அப்படின்னா 8 into 10 power 4 mm power 4, option A, சரிங்களா? Option A. The position of centroids x bar and y bar of a circle is, சர்க்கிளை பொறுத்த வரைக்கும் சென்ட்ராய்ட்ஸ் அப்படின்னாலே வந்துட்டு சென்டர் தான், ஒரே இதுதான், d by 2 d by 2 தான், சரிங்களா? d by 2 அதாவது டயமீட்டர் பை 2 தான். So option C, d by 2 d by 2. Which of the following is statically determinate beam? So overhanging, fixed, continuous, propped. இதில் ஸ்டாட்டிக்கலி டிட்டர்மினேட்னா ஓவர் ஹேங்கிங் தான், சரிங்களா? மீதி மூணுமே வந்துட்டு ஸ்டாட்டிக்கலி இன்டிட்டர்மினேட். ஸோ கண்டினியூஸ் பீம்னா வந்துட்டு இந்த மாதிரி தான் இருக்கும். கண்டினியூஸ் பீம் வந்து ஸ்டாட்டிக்கலி இன்டிட்டர்மினேட், மல்டிபிள் ஸ்பேன், ஓகேங்களா? ஸோ ஸ்டாட்டிக்கலி டிட்டர்மினேட் இன்டிட்டர்மினேட் கண்டுபிடிக்கிறதுக்கு வந்துட்டு டிகிரி ஆஃப் இன்டிட்டர்மினன்சி அப்படின்னு சொல்லிட்டு ஃபார்முலா இருக்கு. IS is equal to unknown minus equilibrium equation. அதாவது அன்னோன்னா வந்துட்டு இப்போ இந்த இதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது வந்துட்டு இதெல்லாம் RA, RB இல்லை மொமெண்ட் இருக்கா இல்லை ஹரிசான்டல் ஃபோர்ஸ் இருக்கா அப்படின்னு எத்தனை அன்னோன் ஈக்குவேஷன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி எடுத்துக்குவோம். ஸோ அந்த unknown equation minus equilibrium equation வந்துட்டு போட்டோம் அப்படின்னா வந்துட்டு நமக்கு 0 வந்துச்சு அப்படின்னா வந்துட்டு நமக்கு இது வந்துட்டு ஸ்டாட்டிக்கலி டிட்டர்மினேட். ஸோ அதை தாண்டி வேற வேல்யூஸ் வந்துச்சு அப்படின்னா வந்துட்டு ஸ்டாட்டிக்கலி இன்டிட்டர்மினேட், ஓகேங்களா? So fixed beam, so ends restrain from rotation, oh இது வந்துட்டு ஸ்டாட்டிக்கலி இன்டிட்டர்மினேட் தான். Continuous beam, fixed beam, okay. So இது எல்லாமே ஸ்டாட்டிக்கலி இன்டிட்டர்மினேட். ஓவர் ஹேங்கிங் பீம் இந்த மாதிரி இருக்கிறது வந்துட்டு statically determinate beam. So statically determinate இன்டிட்டர்மினேட்னா இந்த equilibrium equation sigma H, sigma V, sigma Moment is equal to 0. இதை வச்சு நம்ம சால்வ் பண்ணி கண்டுபிடிப்போம். ஸோ அதான் வந்துட்டு யூக்லிபிரியம் ஈக்குவேஷனை வந்துட்டு அது ஒபே பண்ணும். ஓகேங்களா? சிம்பிளி சப்போர்ட்டட் வந்து statically determinate, propped cantilever statically indeterminate, cantilever வந்துட்டு ஸ்டாட்டிக்லி டிட்டர்மினேட். ஸோ இதை from the above statically determinates beam எது எதுனா கேன்டிலிவர், சிம்பிளி சப்போர்ட்டட், ஓவர் ஹேங்கிங்லாம். ஸ்டாட்டிக்லி இன்டிட்டர்மினேட் வந்து ப்ராப்டு, ஃபிக்ஸ்டு, கண்டினியூஸ் பீம் எல்லாமே. சரிங்களா? இங்க என்ன கொடுத்துருக்காங்க? ஃபிக்ஸ்டு, கண்டினியூஸ், ப்ராப்டு, இது மூணுமே வந்துட்டு ஸ்டாட்டிக்கலி இன்டிட்டர்மினேட் பீம்ஸ். சரிங்களா? Statically indeterminate beams. In a cantilever with UDL, the variation of shear force is according to so linear law. So linear lawனா ஏன் சொல்றேன் அப்படின்னா வந்துட்டு ஸோ இதான் வந்துட்டு cantilever with UDL. So cantilever வந்துட்டு உங்களுக்கு இந்த சைட் கேன்டிலிவர் இருக்கு, UDL. So இதான் வந்துட்டு shear force. இதில் பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு ஸோ shear force வந்துட்டு இந்த இடத்துல மேக்ஸிமமாக இருக்கு, இங்கே வந்துட்டு கம்மியாக இருக்கு. So triangle shape. So இதோட வேரியேஷன் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு லீனியராக இருக்கும். அதே பெண்டிங் மூமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இது பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு கியூபிக் பேரபோலா, சரிங்களா, இல்லை ஒரு பேரபோலா ஷேப்ல வந்துட்டு வேரி ஆயிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த வேரியேஷன். பட் இங்கே it varies linearly, அதான் வந்துட்டு கேட்பாங்க. ஸோ இந்த கொஷின் நிறைய ரிப்பீட், அடிக்கடி ரிப்பீட் ஆகும். கேன்டிலிவரில் வந்து யூடிஎல் இருக்கு, அங்கே ஷியர் ஃபோர்ஸ் எப்படி வேரி ஆகும் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ it varies linearly, அதான் அக்கார்டிங் டு லீனியர் லா. இதே வந்துட்டு பெண்டிங் மூமெண்ட் இதில் கேட்டிருந்தாங்கன்னா it varies according to parabolic law அப்படின்னு வந்துட்டு நம்ம சொல்லியிருப்போம். Okay. The value of bending moment for a cantilever beam of span L meter carrying a point load W at free end is known as is WL kilonewton meter. சரிங்களா? என்ன அது value of bending moment கேட்டாங்க அப்படின்னா வந்துட்டு W into L cantileverக்கு பார்த்தீங்க அப்படின்னா so W into L. So இதான் வந்துட்டு bending moment. So option C. A steel tape of 30 meter long has a cross section of 6 meter into 1 meter. If the tape is stretched by a force of 40 Newton and E is equal to 200 kilonewton per meter square, the elongation கேக்குறாங்க. சரிங்களா? Elongation கேக்குறாங்க. ஸோ கிராஸ் செக்ஷன் முதல்ல வந்துட்டு ஏரியா கண்டுபிடிக்கணும். ஏரியா வந்துட்டு கிராஸ் செக்ஷன் இங்க இருக்கு. சரிங்களா? பிரெத் இன்ட்டு அந்த சாரி பிரெத் B into H இருக்கு. ஸோ 6 into 1 metre போட்டோம்னா அதான் ஏரியா. ஸோ இது வந்துட்டு ஃபோர்ஸ். சரிங்களா? Load. Okay, load by area அப்படின்னு போட்டோம் அப்படின்னா வந்துட்டு நமக்கு ஸ்ட்ரெஸ் வந்துடும். சரிங்களா? ஸ்ட்ரெஸ் என்ன வந்துடும் அப்படின்னு வந்துடும். ஸோ ஸ்ட்ரெஸ் வந்ததுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஸ்ட்ரெயின் கண்டுபிடிக்கணும். So Young's modulus E is equal to stress by strain. அப்போ ஸ்ட்ரெஸ் பை ஸ்ட்ரெயின்னா அங்கே ஸ்ட்ரெயினை கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அந்த ஸ்ட்ரெயினை வச்சு, லீனியர் ஸ்ட்ரெயினை வச்சு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்துட்டு எலாங்கேஷன், ஸ்ட்ரெயினை வச்சு தான் எலாங்கேஷன் கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ எப்படி அப்படின்னா வந்துட்டு so first area of cross section A is equal to 6 meter into 1 meter போட்டோம் அப்படின்னா வந்துட்டு 6 mm ஸ்கொயர். இதான் ஏரியா ஆஃப் கிராஸ் செக்ஷன். அடுத்தது ஸ்ட்ரெஸ் கண்டுபிடிக்கணும். Stress sigma is equal to load by area. அப்போ 6 mm ஸ்கொயர். இங்கே கொஷின்ல லோடு எவ்வளோ இருக்கு? 40 newton. So 40 divided by 6 போட்டோம்னா 6.67 நியூட்டன் பர் mm ஸ்கொயர்ல வந்துட்டு நமக்கு வந்துடும். ஸோ இந்த நியூட்டன் பர் mm ஸ்கொயரை நம்ம கிலோ நியூட்டன் பர் mm ஸ்கொயருக்கு மாற்றணும். ஏன்னா 1 kilo newton is equal to 1000 newton. பின்னாடி நமக்கு கிலோ நியூட்டன் பர் mm ஸ்கொயர்ல தேவை. மாற்றினோம்னா ஒரு கிலோ நியூட்டன் வந்துட்டு 1000 இதுனா 0.00667 into kilo newton meter square. அப்படி இல்லைன்னா 6.67 into 10 power -3 அப்படின்னு வந்துட்டு நம்ம போட்டுக்கலாம். சரிங்களா? அது பின்னாடி போட்டிருக்கோம். அடுத்தது Young's modulus is equal to stress by strain. சரிங்களா? ஸ்ட்ரெஸ் இங்க கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம் 0.667. அப்போ 0.667 டிவைடட் பை ஸ்ட்ரெயின் தெரியாது. அப்போ ஸ்ட்ரெயின் இந்த சைடு போயிடும். யங்ஸ் மாடலஸ் கொஸ்டின்ல கொடுத்துருக்கான் இ. சரிங்களா? ஸோ அப்போ இ கீழே வந்துடும். அப்போ 0.600667 divided by 200. So இது கிலோ நியூட்டன்ல இருக்கிறனால இதையும் கிலோ நியூட்டன்ல நம்ம மாற்றி வச்சிருக்கோம், அவ்வளோதான். So 6.667 into 10 power -3, 10 power -3. So இதை சிம்பிளிஃபை பண்ணோம்னா, இது எல்லாமே நம்ம பென்ல இது ஆர்டினரியாக சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம். சிம்பிளிஃபை பண்ணோம்னா வர ஆன்சர் வந்துட்டு 0.0335 into 10 power -3. இதான் வந்துட்டு ஸ்ட்ரெயினோட வேல்யூ, லீனியர் ஸ்ட்ரெயின் அப்படின்னு. ஸோ லீனியர் ஸ்ட்ரெயின் ஃபார்முலா என்ன அப்படின்னா வந்துட்டு change in length divided by original length. Change in length தான் வந்துட்டு எவ்வளோ எலாங்கேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி தெரியும். சரிங்களா? எலாங்கேஷன். அப்போ elongation is equal to linear strain into original length. Original length கொஷின்ல கொடுத்துருக்கான் எவ்வளோ? ஒரிஜினல் லென்த் வந்துட்டு ஸ்டீல் டேப் 30 மீட்டர் லாங். அப்போ linear strain 0.0335 into 10 power -3 into 30 meter. இந்த 30 மீட்டரை எம்எம்க்கு மாத்திரலாம். ஏன்னா எம்எம்ல தான் இதெல்லாம் எம்எம்ல இருக்கு. ஸோ மாற்றணும் அப்படின்னா into 10 power 3 mm. So இதை சப்ஸ் பாயிண்ட் நீங்கள் எது பண்ணீங்கன்னா 1.0005 mm. ஸோ எலாங்கேஷன் வந்துட்டு 1 mm. Okay, so answer is இந்த இதுக்கு ஆன்சர் 1 mm. The elongation is 1 mm வந்துட்டு எலாங்கேட் ஆயிருக்கு. Okay. Dash stress is the normal force per area that causes an object to increase in length. இதை தான் வந்துட்டு முதல் கேள்வியா வந்துட்டு பார்த்தோம். ஓகேங்களா? முதல் கேள்வியா வந்துட்டு பார்த்தோம். ஸோ டென்சைல் ஃபோர்ஸ், இதான் வந்துட்டு டென்சைல் ஃபோர்ஸ். டென்சைல் ஃபோர்ஸ் வந்தால் தான் வந்துட்டு இல்லை இந்த ஏரியா வந்துட்டு இன்க்ரீஸ், அதாவது லென்த் வந்துட்டு எலாங்கேட் ஆகும். ஓகே, ஸோ இல்லைனா tensile stress. So is a normal force per area that causes an object to increase in the length, tensile stress. Okay, so இதுதான் வந்துட்டு இந்த கொஷின்ஸ். ஹோப் இது வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா வந்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. ஓகே, ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க. Okay, for admission details about Poriyaalan batch, please call to the number in the description. Okay, thank you. Thanks a lot for வாட்சிங் this video.